நாம் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு தென்னந்தோப்புங்க. பக்கத்தால எல்லாம் பாருங்கள் எப்படித்தான் இருக்குதுன்னு பாரு. இந்த இளந்தென்னந்தோப்பு தேனுங்க, தார் ரோடு பேஸ்லேயேவுங்க. இது பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் இருக்குதுங்க. ஒன்றரை ஏக்கர் வரும் தார் ரோடு பேஸ்லேயே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் வந்துருங்க. இதனோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது பிக்சைடு இல்லைங்க, நெகோஸ்டபிள் தேனுங்க. இது லைன் கிராசிங்கோ பாறையோ எதுவுமே இல்லைங்க. பிஏபி பாசனத்தோடு இருக்குதுங்க. பாருங்க, இது தலை ம முதல் மடைங்க. இது வாய்க்காலிருந்து கவுல் பிரிஞ்சால் நம்மளுக்கு மொதல் மடை தண்ணி பாயுங்க. அருமையாக வாஸ்து பிரகாரம் இருக்குதுங்க. கிழக்கு பார்த்து இந்த பூமி பார்க்கலாம்னா என்னோடய நம்பர் கால் பண்ணுங்கள். தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு எழுபத்தேழு எழுபதுங்க. எல்லா மரமும் நீ பாலதள்ளுற ஸ்டேஜில் இருக்குதுங்க. நாலு வருஷம் ஆச்சுங்க. நீ ஒரே ஒரு வருஷத்தில் எல்லாமே புறக்க இதுக்கு வந்து காப்புக்கு வந்துருமுங்க. நன்றி. வணக்கம்.